வணக்கம் அண்ட் welcome to Shritalks. கதைகளோடு இணைந்திருப்போம். விக்ரமாதித்தன் கதை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கேட்க போறது பகுதி 3. முன்னொரு காலத்துல கங்கை கரையை ஒட்டி விசாலை அப்படின்ற நகரம் அமைஞ்சிருந்தது. அந்த நகரத்தை நந்தன் அப்படின்ற அரசன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவருக்கு துணையா ஆலோசனைகளை வழங்கி வந்தாரு பகுசுருதன் அப்படின்ற மதிநுட்ப மந்திரி. அதனால தன்னுடைய எதிரிகளை அழிச்சு ராஜ்யத்துடைய எல்லையை விரிவுபடுத்தி வந்தாரு நந்தன் மன்னன். அந்த நந்தன் மன்னனுக்கு ஜெயபாலன் அப்படின்ற ஒரு மகன் இருந்தான். அவன் எல்லா ஆயுதங்களையும் கையாளும் திறமை வாய்ந்த இளவரசனாவும் திகழ்ந்துட்டு இருந்தான். நந்தனுடைய பட்டத்து ராணியின் பெயர் பானுமதி. அவங்களுடைய அழக கவிஞர்களாலும் வர்ணிக்க முடியாது. அவங்களுடைய உடல் வனைப்ப வரைய எந்த தலை சிறந்த ஓவியனுமே கிடையாது. அவங்க முகத்துல அப்படி ஒரு வசீகம் குடிகொண்டிருந்தது. நந்தன் பெரும்பாலுமே தன்னுடைய மனைவி பானுமதியோட தான் இருப்பாரு. பூவும் நறுமணமும் மாதிரி அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சேர்ந்தே காணப்படுவாங்க. ராஜசபையில சிங்காசனத்துல அமரும் போது கூட பானுமதி அவங்க பக்கத்துலதான் உட்கார்ந்திருப்பாங்க. ஒரு சமயம் அறிவில் சிறந்த மந்திரி பகுசுருதன் கூட, மன்னன் ஏன் இப்படி ஆயிட்டாரு? அந்த புறத்துல திரைக்கு அப்பால இருக்க வேண்டிய ராணிய ஆடவர்கள் பார்க்கும் சபைக்கு தம் கூட கூட்டிட்டு வந்து அமர்ந்து இருக்கிறாரே, இந்த வாலிபர்களுடைய கண்களை பழிக்கிறதா இல்ல மன்னனுடைய செயலை பழிக்கிறதா? அந்த அளவுக்கு மன்னனுடைய கண்களை திரை மறைச்சு விட்டதா என்ன அப்படின்னு தன்னுடைய மனசுக்குள்ள எண்ணிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாத மந்திரி தன்னுடைய அரசர் நந்தரிடமே இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. முதல்ல பேச்சை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாத நிலையில மந்திரி பகுசுருதன் மெல்ல தயங்கி தயங்கி மன்னர்கிட்ட விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. புகழில் சிறந்த அரசே, தங்கள்கிட்ட ஒன்ன நான் சொல்ல விரும்புறேன், சொல்லலாமா அப்படின்னு கேக்குறாரு. சொல்லுங்க மந்திரியாரே, என்ன சொல்லணும் அப்படின்னு நந்த மன்னன் கேக்குறாரு. நீங்க பட்ட மகிழ்ச்சிய அரசபையில எல்லோருக்கும் முன்னாடி தங்களுக்கு பக்கத்துல சிம்மாசனத்துல அமர வைக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. ராஜபத்தினி எப்பவுமே அந்த புறத்துலதான் இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய நீதி சாஸ்திரம். மேலும் சபைக்கு எண்ணற்ற ஆடவர்கள் வந்து போறாங்க. அதுல சிலர் வாலிபர்கள். அவங்க மகாராணிய பார்க்கும் விதத்துல மகாராணியின் மனம் கூட சஞ்சலம் அடையலாம். அவங்க மனம் அதனால பாடுபடலாம். அதனால அப்படின்னு இழுக்கிறாரு பகுசுருதன். எனக்கு புரியுது மந்திரியாரே, ஆனா நான் என்ன செய்ய? மகாராணிய பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற என்னுடைய கண்கள் எப்பவுமே ஏங்குது. நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்றாரு மன்னர். அப்படின்னா நான் ஒரு யோசனை சொல்லட்டுமான்னு கேக்குறாரு. சொல்லுங்களேன் அப்படின்னு நந்த மன்னன் சொல்ல, கை தேர்ந்த ஓவியனை வரவழைப்போம். மகாராணியோட சுந்தர வடிவத்தை தத்ரூபமா வரைய செய்வோம். அப்படி வரையப்பட்ட அந்த ஓவியத்தை சபையில உங்களுடைய பார்வையில மட்டும் படும் படிக்கு மாட்டி வைப்போம். அதன் மூலம் மகாராணியோட அழகிய உருவத்தை தாங்கள் எப்போதும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு மந்திரி சொல்றாரு. தன்னுடைய மதிமிகு மந்திரியோட வார்த்தைகளை கேட்டு மனம் மகிழ்ந்தாரு அரசர் நந்தர். அவருக்கு இந்த யோசனை ரொம்பவே பிடிச்சிருந்தது. உடனே மந்திரி கிட்ட கைத்தேர்ந்த ஓவியரை வரவழைச்சு மகாராணியுடைய உருவத்தை உடனுக்குடன் வரையுமாறு ஆணையிடுறாரு. அதன்படி அந்த நாட்டிலேயே தலை சிறந்த ஓவியன் வரவழைக்கப்படுறான். கன நேரத்துல தன்னுடைய திறமையை ஒன்று திரட்டி மகாராணி பானுமதியுடைய உருவத்தை வரைந்து முடிச்சான் அந்த ஓவியன். அந்த ஓவியத்தை பார்த்த அரசன் வியப்புற்றாரு. ஓவியனுக்கு அவன் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு விலை உயர்ந்த ரத்தினங்களை பரிசா அளிச்சாரு. உடன் பொற்காசுகளையும் வாரி இறைச்சாரு. அந்த சமயம் மகாராஜாவுடைய குருவான சாரதானந்தர் அங்க வராரு. அவரும் படுதாவுல வரையப்பட்டிருந்த பானுமதியுடைய சித்திரத்தை பாக்குறாரு. அந்த ஓவியனும் தனக்கு நிகரான ஓவிய திறமையை பெற்றவர்கள் இந்த உலகத்துல யாருமே இல்ல, தானே 64 கலைகளையும் அறிந்தவன் அப்படின்றத மாதிரி மன்னர்கிட்ட பெருமை பேசிட்டு இருந்தாரு. அதை கேட்டுக்கிட்டு இருந்த சாரதானந்தர் சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஓவியன் பக்கம் திரும்பி அவன்கிட்ட சொல்றாரு, ஓவியனே, நீ மகாராணியுடைய உருவத்தை அப்படியே வரைஞ்சிருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனா இதுல தத்ரூபமா தோன்றும் ஒன்றை குறிப்பிட மறந்துட்டியே ஏன் அப்படின்னு கேக்குறாரு. சுவாமி, நான் அப்படி எதை மறந்துட்டேன் அப்படின்றத தயவு செஞ்சு தெரிவிக்கும்படி தங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அந்த ஓவியன் சொல்றான். மகாராணி பானுமதியுடைய இடது கால்ல எள்ளு போன்ற மச்சம் ஒன்று இருக்கும். அதை நீ இந்த தத்ரூபமான உயிர் ஓவியத்துல குறிப்பிட மறந்துட்டியே அப்படின்னு சொல்றாரு ராஜகுரு. சாரதானந்தர் சொன்ன வார்த்தையை கேட்டு நந்த மன்னன் திடுக்கிட்டு போறாரு. அவருக்கே தெரியாத விஷயம் அது. இருந்தாலும் அந்த ஓவியனுக்கு முன்னால அதை பத்தி பேச விரும்பாத மன்னன் அவனை அனுப்பி வைக்கிறாரு. மறுபுறம் ராஜகுருவுடைய வார்த்தைய உண்மைதானா அப்படின்னு சோதிக்க விரும்பி பானுமதி தனிமையா இருக்கும் சமயம் பார்த்து அவளை பரிசோதிக்கிறாரு. குரு சாரதானந்தர் சொன்னது உண்மைதான். ராணியுடைய இடது கால்ல குரு சொன்ன அந்த மச்சம் இருந்தது. அந்த கணத்துல இருந்து நந்த மன்னனால நிம்மதியா தூங்கவே முடியல. அவருடைய மனம் கண்டபடி யோசிக்க தொடங்குச்சு. பானுமதியுடைய கால்ல இருக்கும் மச்சம் குருவுக்கு எப்படி தெரிஞ்சுது? ஒருவேளை குருவுக்கும் பானுமதிக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்குமோ அப்படின்லாம் யோசிக்கிறாரு. அதனுடைய விளைவு பானுமதி மீது திடீர்னு வெறுப்பு உண்டாக்குது. மன்னனுடைய எண்ணத்தை உணராம பானுமதியும் தவிச்சாங்க. மன்னனும் அந்த புறத்துக்கு வரதையே நிறுத்திடுறாரு. ராஜ்ய விவகாரங்கள்ல கூட அவர் தலையிடுறது கிடையாது. இதனால யாரும் கேட்க ஆள் இல்லாததால அரசாங்க விஷயத்துல குளறுபடிகள் பல நடக்குது. விஷயம் மந்திரி பகுசுருதனுடைய காதுகளை அடைஞ்சுது. உண்மை விவரங்களை சேகரிக்க மந்திரி மன்னனை பார்க்க போறாரு. அப்போ நந்த மன்னன் தன்னுடைய மனசுல இருந்த சந்தேகத்தை தன்னுடைய ஆருயிர் மந்திரி கிட்ட வெளிப்படுத்துறாரு.
அத்தோட ராஜகுருவையும் பலவாறு திட்டுறாரு. மன்னர் சொன்ன விஷயத்தை கேட்டு திடுக்கிடுறாரு மந்திரி. ராஜகுருவா இப்படி அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிறாரு. அவரால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ஏன்னா மன்னரே சொல்லும் போது என்ன செய்ய, குழப்ப நிலைக்கு போறாரு மந்திரி. அவரை அறியாமலேயே யார் மனசுல என்ன இருக்குதுன்னு யாரால அறிய முடியும், ராஜகுருவும் மனிதர் தானே அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசிடுறாரு. ஆனா இந்த வார்த்தைகளை மந்திரி பகுசுருதன் என்ன சொல்றோம், யார்கிட்ட சொல்றோம் அப்படின்ற பிரம்மை இல்லாம குழப்ப நிலையில தான் சொல்றாரு. மத்தபடி அவருடைய மனசுல குரு மீதான மரியாதை இல்லாம இல்ல. ஆனா மந்திரி உதிர்த்த அந்த வார்த்தைகள் நந்த மன்னனுடைய இருதயத்துல ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருந்த கோபம் என்னும் நெருப்புல எண்ணெய வார்த்தது மாதிரி அமைஞ்சுது. அதன் விளைவா நந்த மன்னன் உடனே தன்னுடைய குருவுக்கு மரண தண்டனை விதிக்குமாறு மந்திரிக்கு ஆணை பிறப்பிக்கிறாரு. மந்திரியும் மன்னருடைய ஆணைப்படி ராஜகுருவை கைது செய்யறாரு. அத்தோட அவரை கொலைக்களத்துக்கும் அழைச்சிக்கிட்டு போறாரு. மரணத்தின் விளிம்பில் நின்று கொண்டு இருந்த ராஜகுருவோ தான் ஏன் கைது செய்யப்பட்டோம் அப்படின்ற காரணத்தை கூட அறியாம தனக்கா இந்த நிலை அப்படின்றபடி திகைச்சு நிக்கிறாரு. மறுபுறம் மந்திரியார் ராஜகுருவான சாரதானந்தர்கிட்ட அவர் கைது செய்யப்பட்ட காரணத்தை ரகசியமா அவர்கிட்ட மட்டும் எடுத்து சொல்றாரு. அதை கேட்டு கண் கலங்கி நிக்கிறாரு ராஜகுரு. ஒருத்தன் எவ்வளவுதான் நிரபராதியா இருந்தாலும் ஆட்சியாளனின் ஆத்திர வெறிக்கு ஆளாகிட்டா அவன் குற்றம் செய்தவனாகவே கருதப்படுகிறான். என்ன செய்ய, எல்லாம் விதியின் விளையாட்டு. இந்த வயசுல என் மீது இப்படி ஒரு பழியா? மகாராணி எனக்கு மகள் மாதிரி அல்லவா அப்படின்னெல்லாம் புலம்பி தவிக்கிறாரு. கண்ணீர் விட்டு அழுகிறாரு சாரதானந்தர். உண்மையிலேயே ராஜகுரு சாக போறோம் அப்படின்றதுக்காக அழுகல, தன் மீது இப்படி ஒரு பழி வந்துருச்சே அப்படின்றத நினைச்சுதான் அழுகிறாரு. அவர் கண்கள்ல இருந்து சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் அவருடைய இந்த எண்ணத்தை மந்திரி கிட்ட பிரதிபலிக்க ஆரம்பிச்சுது. அதன் விளைவு மந்திரி பகுசுருதனுடைய அகக்கண்கள் திறந்தது. அவர் சத்தியத்தை உணர்ந்து கொண்டாரு. இருந்தாலும் ராஜகுருவை கொல்ல சொன்னது மன்னருடைய ஆணை ஆயிற்றே, என்ன செய்யன்னு தன்னுடைய மனசுக்குள்ளேயே வருந்துறாரு. கடைசியில ராஜகுரு நிரபராதி அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்த மந்திரி அவரை கொலைகளத்துல இருந்து பத்திரமா அழைச்சிக்கிட்டு போய் தன்னுடைய வீட்டுல ஒரு ரகசிய அறையில யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சாரு. மந்திரி ராஜகுருவை கொலைகளத்துல இருந்து இழுத்துட்டு போனதை எல்லோருமே பார்த்ததால மந்திரி ஒரு ஆட்டுக்குட்டிய கொன்னு அதன் ரத்தத்தை ஒரு துணியில நினைச்சு மன்னர்கிட்ட சாட்சியா கொண்டு போய் அதனை காட்டி ராஜகுருவை தானே தன்னுடைய கைகளால கொன்னு புதைச்சு விட்டதா பொய் சொல்றாரு. மன்னரும் மந்திரி மீது தனக்கு இருந்த நம்பிக்கையின் காரணமா ராஜகுரு இறந்ததை நம்பிடுறாரு.
இந்த சம்பவம் நடந்து சில நாட்கள் கடந்தது. அரசகுமாரன் ஜெயபாலன் வேட்டைக்கு புறப்படுறதுக்காக கிளம்பிட்டு இருந்தான். அப்போ ஒரு காகம் அவனுடைய தலையில இருந்த மணிமுடிய ரக்கையால தட்டிட்டு போகுது. அரசகுமாரன் ஜெயபாலன் பக்கத்துல நின்றபடி இத பார்த்துக்கிட்டு இருந்த மந்திரி பகுசுருதனுடைய புத்திரனான புத்திசாகரன் அரசகுமாரனை எச்சரிக்கை செய்தான். வேட்டைக்கு போக வேண்டாம் அப்படின்னு தடுத்தான். ஆனா ஜெயபாலனும் தன்னுடைய நண்பனும் மந்திரியின் மகனுமான புத்திசாகரன் சொன்னத கொஞ்சமும் காதுல வாங்காம அலட்சியம் செஞ்சுட்டு வேட்டைக்கு புறப்படுறான். மந்திரி குமாரனும் ஜெயபாலனுடைய ஆணவத்தை நினைச்சு வருந்துறான். மறுபக்கம் தன்னுடைய பரிவாரங்களோட கானகம் போறான் ஜெயபாலன். கானகத்துல பல மிருகங்களை வேட்டையாடுறான். அப்போ ஒரு அழகான புள்ளிமான் ஒன்ன பாக்குறான். அதன் பின்னால துரத்திக்கிட்டே போறான். அப்படி போனவன் தன்னுடைய பரிவாரங்களை விட்டுட்டு ரொம்ப தூரம் போயிடுறான். அவன் போன வேகத்துல எதையுமே அவன் கவனிக்கல. அந்த புள்ளிமானும் அந்த பெருங்காட்டின் மத்தியில வெகு தூரம் போய் மறைஞ்சிருது. அப்போதான் தான் தனிமைப்பட்டு நிற்கிறத உணர்ந்தான் ஜெயபாலன். இப்படி தன்னந்தனியா குதிரை மீது அமர்ந்துட்டு இருந்த அந்த அரச குமாரன் தனக்கு எதிரில அழகிய ஏரி ஒண்ணு இருக்கிறத பாக்குறான். தாகத்தால அவனுடைய நாக்கு வறண்டு இருக்க குதிரைய ஒரு மரத்து நிழல்ல நிறுத்திட்டு அந்த ஏரியை அடைஞ்சு தாகம் தீர அந்த தண்ணீரை பருகிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க விரும்பிய ஜெயபாலன் அந்த காட்டினுடைய மத்திய பகுதியில இருந்த ஒரு பெரிய மரத்தின் நடுவே போய் உட்கார்ந்துக்கிறான். அப்போ பயங்கரமா உரும்பிக்கிட்டு புலி ஒண்ணு அந்த இடத்துக்கு வருது. புலிய கண்ட ராஜகுமாரனோட குதிரையோ தப்பி ஓட்டம் பிடிச்சிருது. ராஜகுமாரனான ஜெயபாலனும் என்ன செய்யறதுன்னு தெரியாம கையில இருந்த ஆயுதங்களை கீழே போட்டுட்டு பயத்துல நிக்கிறான். புலியோ அவனை மெல்ல நெருங்கிக்கிட்டே இருந்தது. ராஜகுமாரனுக்கு ஒரு அற்புதமான யோசனை தோணுது. அந்த யோசனையின்படி பக்கத்துல விரிஞ்சு படர்ந்து காணப்பட்ட மரத்தின் மீது விறுவிறுன்னு ஏற தொடங்குறான். ரொம்ப தூரம் மரத்தை பிடிச்சு ஏறினவன் பிறகுதான் மரத்தோட கிளைகளை நிமிர்ந்து பாக்குறான். மரத்தின் மீது ஏற்கனவே ஒரு கரடி அமர்ந்துகிட்டு அவனை பார்த்தபடி இருந்தது. கரடியை பார்த்த மாத்திரத்துல இன்னும் அதிக பயம் அவனை தொற்றிக்கிச்சு. அந்த நிலையில இளவரசன் ஜெயபாலன் திரிசங்கு ஸ்வர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த நிலையில தான் இருந்தான். அவனால மேலையும் போக முடியல, கீழையும் இறங்க முடியல. ரெண்டும் கெட்டா நிலையில தவிக்கும் அவனை பார்த்து கரடி பேசுது. ராஜகுமாரா, நீ பயப்படாத, நான் உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன். காரணம், நீ என்கிட்ட அடைக்கலம் தேடி வந்தது மாதிரி வந்திருக்க. அதனால நானே உனக்கு பாதுகாப்பு அளிக்கிறேன். புலிய பார்த்து பயப்படாத, என்னை நம்பு அப்படின்னு சொல்லுது. கரடியுடைய வார்த்தைகளை கேட்ட ராஜகுமாரனோ அதன்கிட்ட மறுமொழியா, கரடிராஜனே, எனக்கு அடைக்கலம் கொடு, மரண பயத்துல இருக்கேன், கெஞ்சி கதறும் என்ன புலிகிட்ட இருந்து காப்பாத்து. ஒரு உயிரை காப்பாத்துறது அப்படின்றது உலகத்துல செய்யப்படும் அனைத்து தர்மங்களையும் விட மேலானது அப்படின்னு சொல்றான்.
அரசகுமாரா, நான் தான் சொன்னனே, உனக்கு எப்போதோ நான் அபயத்தை அளித்து விட்டேன். இப்போ பயத்தை விடு, தைரியமா இரு, மேல ஏறி வா, என் பக்கத்துல அமர்ந்துக்கோ அப்படின்னு கரடி சொல்லுது. ராஜகுமாரனும் கரடியுடைய வார்த்தைகளுக்கு இணங்க மேலே ஏறி போய் அதன் பக்கத்துல பயத்தோடையே அமர்ந்திருக்கான். ஆனா ராஜகுமாரனுடைய கெட்ட நேரம் புலி ரூபத்துல தொடர்ந்தது. அந்த புலி அந்த இடத்தை விட்டு போகவே இல்லை. சூரியன் மறைஞ்சு இரவும் வந்தது. பசியும் தளர்ச்சியும் ஜெயபாலனை மேலும் வாட்ட அவன் தூங்கி வழிய தொடங்கினான். அதை பார்த்த கரடி, ராஜகுமாரா, தூக்கம் உன்னுடைய கண்களை சுற்றுது. நீ ஒருவேளை தவறி விழுந்துட்ட அப்படின்னா இந்த புலிக்கு உணவாகிருவ. அதனால பயத்தை விட்டுட்டு பேசாம என்னுடைய மடியில படுத்து தூங்கு. அப்போ நான் உன்னை கீழே விழாதபடி தாங்கிக் கொள்றேன். காலையில எப்படியும் புலி போயிரும், கவலைப்படாத அப்படின்னு ஆறுதல் சொல்லுது. ஜெயபாலனும் கரடி சொன்னபடியே மரத்து மேல ஏறி அதனுடைய மடியில தலைய வச்சு தூங்க தொடங்குறான். அவன் ஆழ்ந்து தூங்கிட்டு இருந்த சமயம் அவனுக்கு பாதுகாப்பா விழித்து கொண்டிருந்த கரடி கிட்ட புலி சொல்லுது, நண்பா, இவன் நகர்ல வசிப்பவன், அதுவும் ராஜகுமாரன். இவன் இந்த காட்டுக்கு வந்ததே நம்மள மாதிரி இருக்கிற மிருகங்களை வேட்டையாடதான். அந்த வகையில இந்த துஷ்டன் நம்ம ரெண்டு பேருக்குமே எதிரி. அப்படி இருக்க இவனை உன்னுடைய மடியில நீ படுக்க வச்சிருக்கிறது சரியா? மேலும் இவன் மனிதன். பாம்புக்கு பல்லுல மட்டும்தான் விஷம் இருக்கும், ஆனா மனிதர்களுக்கு உடம்பெல்லாம் விஷம்தான். ஆக நான் சொல்றத கேளு, இவனை மாதிரி ஒருத்தனுக்கு நீ பாதுகாப்பு அளிக்காத, கடைசியில அது உனக்கே தீங்கா முடியலாம். பேசாம இவனை மரத்துல இருந்து தள்ளி விட்டுடு, நான் இவனை கொன்னுறேன் அப்படின்னு சொல்லுது. புலியுடைய வார்த்தைகளை கேட்ட கரடி மறுமொழியா புலிகிட்ட சொல்லுது, இவன் நல்லவனோ கெட்டவனோ என்கிட்ட அடைக்கலம் புகுந்துட்டான். இவனை காப்பாத்துறது என்னுடைய கடமை. அத்தோட அடைக்கலம் புகுந்தவங்களை கொல்றது மகா பாவம். அப்படிப்பட்டவங்களுக்கு நரகத்துல கூட இடம் கிடைக்காது. அதனால அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நான் ஒருபோதும் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. இதனால புலி ஏமாற்றம் அடையுது. இருந்தாலும் அந்த இடத்தை விட்டு அது போகல, பொறுமையா காத்துக்கிட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அரசகுமாரன் விழிச்சிடுறான். கரடி அவன்கிட்ட, ராஜகுமாரா, நான் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன், நான் விழுந்து விடாதபடி ஜாக்கிரதையா என்ன பாத்துக்கிறியா அப்படின்னு கேக்குது. அப்படியே பாத்துக்கிறேன்னு வாக்களிக்கிறான் அரசகுமாரன். அவன் அளித்த வாக்குறுதியை நம்பி அந்த கரடியும் கொஞ்ச நேரம் கண் அசந்து ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகுது. இந்த நிலையில அரசகுமாரன் புலி இன்னும் கீழே இருக்குதான்னு பாக்குறான். அந்த கணம் அந்த புலி அரசகுமாரன் கிட்ட, ஓ ராஜகுமாரா, இதோ உன்னுடைய அருகில் இருக்கும் இந்த கரடிய நம்பாத. காரணம் இது நிலையற்ற புத்தியை கொண்டது. அத்தோட இந்த கரடி உன்னை ஏன் காப்பாத்துது தெரியுமா? நான் அந்த பக்கம் போனதும் உன்னை சாப்பிடதான்.
வேணும்னா அதனுடைய கை கால்கள்ல முளைத்துள்ள கூரிய நகங்களை பாரு. அது வேட்டையாடியே பழக்கப்பட்டது, அபாயகரமானது. அதையெல்லாம் நீ உணராம இதன் பசப்பு வார்த்தைகள்ல மயங்கி விட்டியே. சரி போகட்டும், இப்போதாவது நான் சொல்றத கேளு. இந்த கரடிய கீழே தள்ளி விட்டுடு. எனக்கு இப்போதைக்கு தேவை ஒரு உயிர் தான். அது இந்த கரடியோட உயிரா இருந்துட்டு போகட்டுமே. அதை உணவாக கொண்டு நான் எனது பசியை போக்கிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுது. புலியுடைய வார்த்தைகளை கேட்ட ஜெயபாலன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அந்த நேரத்துல புலியுடைய வார்த்தைகள் அவனுக்கு உண்மை மாதிரியே தோணுது. அதன் விளைவு அசந்து தூங்கிட்டு இருந்த அந்த கரடிய புலிய நோக்கி கீழே வேகமா தள்ளி விடுறான். ஆனா அந்த கரடியின் நல்ல நேரம் நடு வழியில கிளை ஒன்று குறுக்கிட்டதால அது கீழே விழல. அந்த கிளைய பிடிச்சுக்கிட்டே அது மறுபடியும் மரத்தின் மீது ஏறி ராஜகுமாரன் இருந்த இடத்துக்கு வருது. அடுத்த கணம் அந்த கரடி ஒரு முனிவரா மாறுது. ஆமா, முனிவர் தான் கரடியின் ரூபத்துல அந்த மரத்துல தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அத்தோட அந்த மரத்தின் நிழலுக்கு வரும் எந்த ஒரு ஐந்தறிவு பிராணியும் பேசும் சக்திய கன நேரத்துல பெற்றுடும். இது இப்படி இருக்க இப்போ முனிவருடைய தோற்றத்தை கண்ட ராஜகுமாரன் நடுங்கி போயிடுறான். ஏய், நன்றி இல்லாத கீழ்மகனே, ஏனடா பயப்படுகிறாய்? கவலைப்படாதே. நீ செஞ்சது மாதிரி நான் செய்ய மாட்டேன். அப்புறம் உனக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லாம போயிரும். இருந்தாலும் நீ செய்த துரோகத்தின் பலனை நீ நன்றாக உணர வேண்டும். அதனால நான் உன்னை சபிக்கிறேன். இந்த கணமே நீ உனது புத்தியை இழந்து பைத்தியக்காரனாக மாறக் கடவுது. உனக்கு சசே மிரான்ற வார்த்தையை தவிர வேற எதுவுமே நினைவு இருக்காது. நீ அந்த வார்த்தையை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருப்ப அப்படின்னு அவனை பார்த்து சபிக்கிறாரு அந்த முனிவர். அதை கேட்ட ராஜகுமாரன் அந்த முனிவருடைய கால்ல விழுந்து வணங்கி செஞ்ச தவறுக்காக மன்னிப்பு கேட்கிறான். சாப விமோச்சனம் தருமாறு மனம் உருகி பிரார்த்தனை செய்யறான். முனிவரும் மனமிறங்கி அந்த ராஜகுமாரனை பார்த்து, ராஜகுமாரனே, நீ செஞ்சது மகா பாவம். என்னால கொடுத்த சாபத்தை திரும்ப பெற இயலாது. இருந்தாலும் நான் உன்னுடைய பாவத்துக்கு பரிகாரமா உன்னை சொல்றேன். அதன்படி எப்போ நீ சசேமிரான்ற வார்த்தையின் பொருளை ஒரு தர்மாத்மாவின் மூலம் முழுவதுமா காதால கேட்டு உணருகிறாயோ அந்த கணம் உன்னை பிடித்திருந்த பைத்தியம் விலகிவிடும் அப்படின்னு சொல்றாரு. அன்றைய இரவு மெல்ல கழிந்தது. பொழுதும் விடிந்தது. யாராவது வந்துவிடப் போகிறார்களேன்ற எண்ணத்துல அங்க நின்னுட்டு இருந்த புலியும் ஓடி போயிருச்சு. முனிவருடைய சாபத்தால அந்த ராஜகுமாரனுக்கு பைத்தியம் பிடிச்சது. அவனுக்கு நடந்த நிகழ்வுகள் எதுவுமே நினைவுல இல்ல. ஏன் அவன் யாருன்றது கூட அவனுக்கு தெரியல. சசேம்ரான்ற வார்த்தையை மட்டும் அடிக்கடி சொல்லிக்கிட்டு காட்டுல அங்கும் இங்குமா அலைஞ்சிட்டு இருந்தான். இன்னொரு பக்கம் அரசகுமாரனுடைய குதிரை மட்டும் தனியா நகரத்துக்கு வந்து சேர்ந்தது. ராஜகுமாரனை சுமந்து வராம அந்த குதிரை மட்டும் தனியா வந்துட்டு இருக்கிறத கண்ட மக்கள் சிலர் பதறி போய் விஷயத்த அரசர்கிட்ட தெரிவிக்கிறாங்க.
விஷயத்த குடிமக்கள் மூலம் அறிந்த நந்த மன்னன் நடந்ததை அறியாது திகைக்கிறாரு. உடனே தன்னுடைய அருமை மந்திரி பகுசுருதனை வரவழைச்சு விஷயத்த சொல்றாரு அரசன். இன்னொரு பக்கம் மகனுக்கு என்ன நடந்ததோ அப்படின்ற கவலையில அழுது தீக்குறாங்க மகாராணி. மகாராணிக்கு ஆறுதல் சொல்லிட்டு மன்னனும் மந்திரியும் காட்டுக்கு போறாங்க. ராஜகுமாரன் ஜெயபாலனை தன்னுடைய பரிவாரங்கள் துணையோட தேடுறாங்க. கடைசியில வனத்துடைய ஒரு இடத்துல ஜெயபாலன் புத்தி தடுமாறிய நிலையில சசேமரான்ற அந்த ஒரே வார்த்தையை மட்டும் உச்சரித்தபடி தெரிஞ்சிட்டு இருந்தான். அதை பார்த்து மனம் நொந்த நந்த மன்னன் தன்னுடைய மகனை பத்திரமா அழைச்சுக்கிட்டு அரண்மனை வந்து சேர்றாரு. மகன் ஜெயபாலனின் சித்தத்தை தெளிய வைக்க பல்வேறு நாடுகளிலிருந்தும் மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டாங்க. எண்ணற்ற மூலிகை மருந்துகளை கொடுத்தாங்க. இருந்தும் கூட எந்த பிரயோஜனமும் இல்ல. சொல்லப்போனா ஜெயபாலனுடைய நிலை இன்னும் மோசமானது. இதனால நந்த மன்னன் சொல்ல முடியாத துயரத்துல ஆழ்ந்தாரு. அப்போ தன்னுடைய மந்திரிய பார்த்து கண்ணீரோட நந்த மன்னன் சொல்றாரு, மந்திரியாரே, ராஜகுரு சாரதானந்தர் மட்டும் இப்போ இருந்திருந்தா கன நேரத்துல என்னுடைய மகனின் சித்தத்தை மீட்டு கொடுத்திருப்பாரு. ஆனா அந்த மகானதான் நான் சரியா விசாரிக்காம ஒரு காரணமும் இல்லாம மரண தண்டனைக்கு ஆளாக்கி விட்டேனே. மன்னன் அப்படின்றவன் தீர ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டியவன். ஆனால் நானும் உணர்வுகளின் அடிப்படையில் முடிவை அன்று எடுத்து விட்டேன். அந்த பாவம்தான் இன்று எனது மகனை பிடித்து ஆட்டி வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. மன்னன் சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்ட பகுசுருதன் உண்மையிலேயே மன்னர் மனம் வாரி விட்டாரா அப்படின்றத தெரிஞ்சுக்க மன்னர்கிட்ட, அரசே, நடந்ததை பற்றி பேசி பிரயோஜனமில்லை. அவரவர் விதிப்படிதான் எல்லாம் நடக்கிறது. நடப்பது நடந்தே தீரும். அதை தடுப்பவர்தான் யார்? இப்போது உள்ள நிலையில் ராஜகுமாரரின் புத்தி சுவாதீனத்தை எவ்வாறு தீர்ப்பது அப்படின்றத பத்தி மட்டும் பேசுவோம் அப்படின்னு சொல்றாரு. உடனே நந்த மன்னன் தன்னுடைய மந்திரி கிட்ட, என்னுடைய குமாரனை சரிப்படுத்துபவர்களுக்கு எனது ராஜ்யத்தில் பாதியை தரப்போவதாக அறிவிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. மன்னருடைய வார்த்தையை கேட்டு மந்திரி திடுக்கிடுறாரு. அதுக்கப்புறம் மன்னர்கிட்ட, அரசே, அவசரப்பட வேண்டாம். நாளையே இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு தீர்வு கொண்டு வரேன். அது வரையில எந்த ஒரு அறிவிப்பும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொன்ன மந்திரி தன்னுடைய வீட்டை அடைஞ்ச மாத்திரத்துல குரு சாரதானந்தர் கிட்ட போய் நடந்ததை உள்ளபடி அப்படியே சொல்றாரு. அதை கேட்ட ராஜகுரு ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம் பகுசுருதன் கிட்ட, மந்திரியாரே, நீங்க அரசர்கிட்ட போய் என்னுடைய வீட்டுல அழகிய இளம்பெண் ஒருத்தி இருக்கிறா. அரசகுமாரனை அவள் நேரில் பார்க்க ஏற்பாடு செய்தால் அவள் ஏதாவது ஒரு வழியை சொல்லக்கூடும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. ராஜகுரு சொன்னபடியே அடுத்த நாள் காலையில மந்திரி அரசர்கிட்ட விஷயத்த தெரிவிக்கிறாரு. அரசனும் ரொம்ப சந்தோஷத்தோட தன்னுடைய குமாரனை அழைச்சுக்கிட்டு தன்னுடைய பரிவாரங்கள் தொடர மந்திரியாரின் வீட்டுக்கு விரைந்து போறாரு.
மந்திரியாரின் வீட்டுல பித்து பிடித்த ராஜகுமாரன் சசேமரான்ற வார்த்தையை மட்டும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே அமர்ந்திருக்கிறான். அப்போ தன்னை வெளிப்படுத்தாம திரையின் பின்னால மறைஞ்சிருந்த சாரதானத்தர் சாரதாம்பிகைய மனசுல தியானிக்கிறாரு. அந்த தாய் அவருடைய நாக்குல வர சசே மிரா அப்படின்ற ஒவ்வொரு எழுத்தும் தொடங்கும் 4 ஸ்லோகங்களை அதன் அர்த்தத்தோட விளக்கி சொல்றாரு. அதுல ஷா அப்படின்ற ஆரம்பிக்கும் முதல் ஸ்லோகத்தின் பொருள் என்ன அப்படின்னா, சத்குணங்களை நம்பிக்கொண்டு இருக்கும் மனிதனை ஏமாற்றுவதில் என்ன புத்திசாலித்தனம் உள்ளது? மார்பில் படுத்து தூங்கும் ஒருவனை குத்திக் கொள்வதில் என்ன வீரம் இருக்கிறது? இப்படி அந்த முதல் ஸ்லோகத்தின் அர்த்தத்தை கேட்ட அரசகுமாரன் ஷா என்று சொல்றத விட்டுட்டான். அடுத்தபடியா சாரதானத்தர் ஷே என்ற எழுத்தோட தொடங்கும் இரண்டாவது ஸ்லோகத்தை சொல்ல தொடங்குறாரு. அதனுடைய உட்கருத்து என்ன அப்படின்னா, கங்கையில் குளித்தால் பிரம்மஹத்தி தோஷம் போய்விடுகிறது. ஆனால் உற்ற நண்பனுக்கு துரோகம் செய்பவனுடைய பாவம் ஒருபோதும் விலகுவதில்லை. அதன் பாவத்தின் தன்மையை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். இப்போ ரெண்டாவது ஸ்லோகத்தை அர்த்தத்தோட கேட்ட அரசகுமாரன் ஷே என்ற வார்த்தையையும் விட்டுட்டான். மறுபடியும் மூன்றாவது ஸ்லோகமான மீ என்ற எழுத்துல தொடங்கும் ஸ்லோகத்தை குரு சொல்றாரு. இந்த ஸ்லோகத்துடைய பொருள் என்ன அப்படின்னா, மித்திர துரோகி, நன்றி இல்லாத மனிதன், நம்பிக்கை துரோகம் செய்பவங்க, இந்த 3 பேருமே சூரியன் சந்திரன் இருக்கிற வரைக்கும் நரகத்துலதான் கிடப்பாங்க. இப்போ மேற்கொண்டு ஸ்லோகத்தை கேட்ட மாத்திரத்துல அரசகுமாரன் மீ அப்படின்றதையும் விட்டு ரான்ற எழுத்த மட்டும் சொல்லிட்டு இருந்தான். கடைசியா ராஜகுரு அம்பாளின் அருளால் ரான்ற எழுத்தோட தொடங்கும் ஸ்லோகத்தை சொல்லி முடிக்கிறாரு. அந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் என்ன அப்படின்னா, ராஜனே, உண்மையில் உனது மகனின் சோமத்தை நீ விரும்புகிறாயானால் அறிஞர்களுக்கு நிறைய பரிசை கொடு, அவர்களே உயர்ந்தவர்கள். இந்த நான்காவது ஸ்லோகத்தையும் கேட்ட அரசகுமாரன் புத்தி சுவாதீனம் தெளியறான். பிறகு தன்னுடைய தந்தை கிட்ட காட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் விவரமா தெரிவிக்கிறான். அதை கேட்ட நந்த மன்னன் நன்றி உணர்வோட திரையை நோக்கி அதன் மறைவுல இருந்த சாரதானந்தர பெண்ணுன்னு நினைச்சு பேச தொடங்குறாரு. அழகிய பெண்ணே, நீயும் நகரத்தில் வசிப்பவள், காட்டிற்கு போனதில்லை. பிறகு காட்டிலே நடந்த அனைத்து விஷயங்களையும் எப்படி அறிந்து கொண்டாய் அப்படின்னு கேக்குறாரு. அப்போ திரைக்கு பின்னால இருந்த சாரதானந்தர் சிரிச்சுக்கிட்டே, தேவர்களின் ஆசிரியர் பிரகஸ்பதியின் அருளால் சாரதா தேவி எனது நாவில் தங்கி இருக்கிறாள். அவள் அருளினால் பானுமதியின் மச்சத்தை நான் ஞான திருஷ்டியின் மூலம் அறிந்தது போலவே இதையும் நான் அறிந்தேன் அப்படின்னு சொல்றாரு.
அந்த வார்த்தைகளை கேட்ட நந்த மன்னன் திகைத்து போயிட்டாரு. சட்டுன்னு திரைசீலைய பிடித்து இழுக்கிறாரு. அந்த இடத்துல உட்கார்ந்திருந்த சாரதானந்தரை நேருக்கு நேர் அவர் பார்க்கிறாரு. உடனே மன்னவனும் மற்றவர்களும் குருவுடைய கால்ல விழுந்து வணங்குறாங்க. இன்னொரு பக்கம் மந்திரி பகுசுருதன் நடந்ததை அப்படியே விவரிக்கிறாரு. மந்திரியின் வார்த்தைகளை கேட்ட நந்த மன்னன் அவரை வெகுவா பாராட்டி, மந்திரியாரே, உம்முடைய தொடர்பினால் நான் பெரும் கேட்டிலிருந்து தப்பினேன். உம்மை போன்ற ஒரு நல்ல மனிதருடன் நான் நட்பு கொண்டதால் பெரிய பாவத்திலிருந்தும் தப்பினேன். அத்துடன் இப்போது என்னுடைய குமாரனும் பெரும் ஆபத்திலிருந்து தப்பினான். உமக்கு கோடான கோடி நன்றிகள் உரிதாகும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நந்த மன்னன் தன்னுடைய மந்திரி பகுசுருதனுக்கு பரிசுகள் பல கொடுத்து கௌரவித்தாரு அப்படின்னு சொல்லி இந்த கதையை சொல்லி முடிக்கிறாரு நீதிவாக்கியார். பகுசுருதன் கதை இதோட முடிஞ்சிருச்சு. இனி வரப்போற கதைகள்ல போஜராஜனை பார்த்து பதுமைகள் சிரிச்ச கதைகளை கேட்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.